Hello friends, Mahanadhi upcoming எபிசோட்டுக்காக செம சூப்பரான எமோஷனல் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோவோட தேதி 3 to 7 பிப்ரவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, காவேரி வீட்டில் வந்து அந்த சின்ன குட்டியான லாரி நிற்கிது. இப்போ வீட்டில் எல்லாம் காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குமரனும் நிவினும் பைக்கில் வந்து இறங்குறாங்க. ஆனால் இதெல்லாம் விஜய் மாடியிலேருந்து பார்க்குறாரு. கண்டிப்பாக ராகினி தான் போய் பார்த்து சொல்லி கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அதை பார்த்து விஜய் ரொம்ப எமோஷனல் ஆகி பதட்டத்தோடு அங்கே வீட்டுக்கு வராரு. வந்துட்டு நான் காவேரியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது குமரன் தடுத்து நிறுத்துறாரு. ஏற்கனவே நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் பார்த்த ஃபோட்டோ அதுதான். நீ காவேரியெல்லாம் பார்க்க முடியாது, உனக்கும் காவேரிக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லும்போது விஜய் வந்து காவேரி என்னோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, காவேரி இங்கே எல்லாத்துக்கும் நம்ம ரெண்டு பேரும் யாருங்கிறத சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. nivin வந்து சமாதானம் தான் படுத்துறாரு. குமரன் தான் ரொம்பவுமே எகிரிக்கிட்டு விஜய்கிட்ட தகராறு பண்ணுறாரு. விஜயும் குமரனை தள்ளி விடுறாங்க. அந்த நேரத்தில் தான் சாரதா, அதான் காவேரியோட அம்மா வந்துக்கிட்டு என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தது போதும், இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி பேசி அமுச்சு விட்றாங்க. காவேரி உள்ளுக்கு அழுதுகிட்டு இருக்காங்க. அடுத்து விஜய் தாத்தா எல்லாம் வீட்டில் இருக்கும்போது காவேரி வீட்டுக்குள்ளார வராங்க. விஜய் இப்போ வந்து காவேரியை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் வீட்டு சாவி கொடுத்துட்டு போதான் வந்தேன்னு சொல்லி சாவியை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்படியே விஜய் ரொம்ப எமோஷனோட இருக்காங்க. அதோட ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.